பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையன் வீரத்தில் சிறந்தவன் என்று கடத்த முடியும். ஏன் அவன் வீரத்தில் சிறந்தவன்? மற்ற மன்னர்கள் வீரத்தில் சிறந்தவர்கள் இல்லையா? எல்லா மன்னர்களும் வீரத்தில் சிறந்தவர்கள் தான். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக பேரரசன் பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையன், நான் முன்பே சொன்னது போல, ஒரு மன்னன் போருக்கு செல்கிற போதே வாகை பூவோடு போனான் என்றால் அவன் எவ்வளவு பெரிய வீரனாக இருந்திருப்பான். மிகச்சிறந்த யானை படைகளை வைத்திருந்திருக்கிறான். அந்த யானை படையின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக, அவன் மீது கொண்ட அவன் வீரத்தின் மீது கொண்ட நம்பிக்கையின் காரணமாக அவன் சென்ற அவன் ஈடுபட்ட பன்னெண்டு போர்களிலும் வெற்றி வாகை சூடினான். ஆனால் வெற்றி வாகை சூடிய சுவரன் மாறன் என்று வரலாற்றில் அழைக்கப்படுகிறான். அவன் பன்னெண்டு போர்களில் கலந்து கொண்டான். நாலடியாரும் நம்முடைய கல்வெட்டுகளும் அந்த பன்னெண்டு போர்களையும் பதிவு செய்திருக்கிறது. கொடும்பாளூர், மணலூர், திங்களூர், காந்தாளூர், அழுந்தியூர், காரை, மருங்கூர், புகழி, அண்ணல்வாயில், செம்பொன்மாரி, வெண்கோடல் உள்ளிட்ட பன்னெண்டு இடங்களிலும் வெற்றி வாகை சூடிய ஒரே பேரரசன் நம் பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையர் மட்டுமே. இப்படி தான் ஈடுபட்ட எல்லா போர்களிலும் வெற்றி வாகை சூடியதால் பேரரசர் பெரும்பாட்டன் பெரும்பிடுகு முத்தரையர் பல்வேறு பட்ட பெயர்களில், புனை பெயர்களில் வரலாறு முழுக்க அழைக்கப்படுகிறார். சத்ருமல்லன், கல்வர் கல்வன், அதிசாகசன், மாறன், அபிமான தீரன், சத்ருகேசரி, தமரலாயன், செருமாறன், வேல்மாறன், சாத்தன்மாறன், தஞ்சைக்கோன், வல்லக்கோன், வான்மாறன் உள்ளிட்ட பல்வேறு புயன புனை பெயர்களில், பல்வேறு பட்டை பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். இது ஒவ்வொன்றும்.